அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்தம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடன் தொகை இருந்தாலும் சரி, அந்த கடனை அடைப்பதற்கு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை சரியாக பயன்படுத்தி நம்ம குறிப்பிட்ட ஒரு தொகை மட்டும் நம்ம எடுத்து வச்சிட்டாலே போதுங்க. அப்படி நம்ம செய்ய செய்ய நம்முடைய கோடி கடனாக இருந்தாலும் அதை அடைப்பதற்கான அந்த ஒரு நேரங்கள், யோகங்கள் எல்லாமே நமக்கு இயற்கையே நமக்கு வந்து உண்டாக்கி கொடுத்துரும். குடும்பத்தில் பல வகையில் வருமானங்கள் பெருகி நம்முடைய க அந்த கடன் தொகையை வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம டக்குன்னு அடைச்சிருவோம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கடன்கிறது ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் டக்குன்னு அவசரப்பட்டு வாங்கிறோம். ஆனால் நம்ம கடனை வாங்குறப்ப கூட ஒரு நேரம் காலம் பார்த்து தான் கடன் வாங்கணுங்கிறாங்க. அதே மாதிரி கடனை கொடுப்பதற்கும் அந்த நேரம் காலத்தில் கரெக்டாக கடன் நம்ம அடைச்சிட்டோன்னா நம்ம சீக்கிரமாக அந்த கடனை அடைச்சிருவோங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள், ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க அவசர காலகட்டத்தில் எல்லாராலையுமே இப்படி க சரியான நேரம் பார்த்து நம்மளால் போய் க ஒரு ஒரு ஆள்கிட்ட பணம் வாங்க போகிறோம். எப்படி கரெக்டாக நேரம் பார்த்து போய் பணம் வாங்குவோம்? நம்மளே ஒரு எமர்ஜென்சிக்காக தான் போயிட்டுருக்கோம். அப்படி உங்களால் வாங்குறப்ப கூட நமக்கு நேரங்காலம் பார்க்க தேவையில்லைங்க. இது மாதிரி கடனை அடைப்பதற்கு நல்ல ஒரு நேரம் காலம் பார்த்து இது மாதிரியான மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் கடன் மட்டும் அடைச்சு பாருங்களேன். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் நமக்கு இயற்கையும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரமே நமக்கு அமைச்சு கொடுத்துரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நேரம். நிறைய பேருக்கு இந்த நேரத்துடைய சூக்ஷ்மம் தெரியறதில்ல. இப்போ நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து மைத்ரி முகூர்த்தம்னா என்னன்னு தெரியும். புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. மைத்ரேய முகூர்த்தம்னா என்னன்னு ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க. அதாவது அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்ன நேரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நாளும், அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நேரம் தான் மைத்ரேய முகூர்த்தம். பொதுவாகவே க நம்ம வந்து ஒரு கடன் ஒருத்தங்கிட்ட வாங்கிட்டோம். அந்த கடன் இப்போ அடைக்கணும்னா என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக நம்ம மனசளவில் நினச்சா மட்டும்தான் அந்த கடனை அடைக்க முடியும். எப்படியாச்சும் உங்கள் கடனை அடைக்கணும்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பார்ட் டைம் வேலை பார்ப்போம். வேறு ஏதாவது வருமானங்களை பெருக்குவதற்கான வழிகள் நம்ம தேடுவோம். அப்படி மனசு சார்ந்த சில உந்துதல்கள், சில முயற்சிகள் இதை கொடுப்பது தான் இந்த ஒரு நேரமே. இந்த அஸ்வினி நட்சத்திரங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். அதே மாதிரி தான் மேஷ லக்னங்கிறது செவ்வாயுடைய ஆதிக்கம். இப்படி இந்த ஒரு நேரமே நமக்கு அந்த அந்த கடன் அடைப்பதற்கான ஒரு உந்துதல் நம்ம மனசுக்குள்ளே யாராச்சும் ஒருத்தர் நம்ம தள்ளுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் பண்ணிருங்கன்ட்டு. அது மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த கடன் அடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முயற்சியில் நம்ம ஈடுபட்டிருந்தா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உத்வேகம் கொடுத்து இந்த நேரம் நம்மளை அந்த கடன் அடைப்பதற்கு தூண்டுங்கிறாங்க. இதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்துடைய ஒரு தாத்பரிய ஒரு குணமே. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரம் நமக்கு நாளைக்கு எப்போ வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தாறுலேருந்து காலை பத்து முப்பத்தி மூணு வரை மணி வரைக்கும் இருக்குது. இது மே மேஷ லக்னமும் நமக்கு அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதனால் இந்த இடைப்பட்ட காலம், அதாவது ஒரு ஒம்பது மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே உள்ள ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா? இல்லாட்டி அந்த பதிவு இப்போ தாமதமாக தான் பார்த்தா கூட பரவாயில்ல, நமக்கு அந்த பத்து முப்பத்தி மூணு மணி வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த முழு நேரத்தில் நீங்கள் கரெக்டாக சரியாக பயன்படுத்தி நம்ம ஒரு பணத்தை மட்டும் எடுத்து வச்சாலே போதுங்க. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய மொய்க்கவர், நம்ம கல்யாணத்துக்கெலாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு மொய்க்கவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்துட்டு நீங்கள் எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இப்போ பேங்க்காக இருக்கலாம், நம்ம தனிப்பட்ட ஆளுங்களாக இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கம் யார்கிட்டயாவது வாங்கியிருப்போம், அவங்களுடைய பெயர் எழுதிட்டு அந்த தொகை இதை க நம்மளுடைய அந்த கவருக்கு வெளியில் நீங்கள் எழுதிடணும். அவ்வளோதான். எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்தில், இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு உங்களால் என்ன தொகை எடுத்து வைக்க முடியுமோ, ஐநூறுரூபா, ஆயிரரூபா, ரெண்டாயிரம், ஐம்பது ரூபா, ஏன் பத்து ரூபா கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டா கூட போதும். அந்த தொகையானது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் கடன் அடைச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும், நமக்கு அந்த நேரமே நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எவ்வளோ கோடி கடன் வாங்கியிருந்தா கூட அந்த தொகை அடைப்பதற்கான ஏதாவது ஒரு உந்துதல், நமக்கு வருமானங்கள், அந்த வழிகள், வாய்ப்புகள் இதை நிச்சயமாக உருவாக்கி தரும். இப்படி வீட்டுக்குள்ளே வருமானம் வந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு ஒரு கடன் நம்ம அடைக்க தானே பார்ப்போம். அதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்துடைய சூக்ஷ்மமான ஒரு விஷயமே. அதனால தான் இந்த ஒரு முகூர்த்த நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. நிறைய பேர் வந்து இப்போ காலை நேரங்கிறப்ப நம்ம ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்கு, பசங்களை இது பண்ணுறதுக்கு, இல்லாட்டி ஆஃபீஸ் கிளம்புற அந்த இதில் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க நம்ம ஒரு அலாரம் மாதிரி கூட, நம்ம ரிமைண்டர் மாதிரி கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ ஆஃபீஸில் இருந்து கூட நீங்கள் இந்த கவரை நீங்கள் அங்கே ஆஃபீஸ் போயிட்டு கூட நீங்கள் அந்த ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு கூட பணத்தை கூட எடுத்து வச்சிடலாம். அந்த முறையில் கூட பண்ணலாம். இல்லாட்டி இப்போ நிறைய ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நமக்கு வந்துருச்சு. நமக்கு வந்து மொபைல் பேங்கிங், நெட் பேங்கிங் அது மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் கூட நிறைய பேர் ஜுவல்ஸ் லோன்லாம் வச்சுருப்பாங்க, அப்படி இல்லை ஹவுசிங் லோன் வச்சுருப்பாங்க. அந்த லோனுக்கு கூட நீங்கள் ஆன்லைனில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இப்படி எளிய முறையில் பணத்தை இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு என்ன தொகை முடியுதோ நீங்கள் அதை மட்டும் கடன் அடைச்சு பாருங்களேன். நிச்சயமாக அதற்கான ஒரு வாய்ப்புகளும் வழிகளும் நமக்கு இயற்கையும் இந்த நேரமே உருவாக்கி கொடுத்துருங்க. இதுதான் ம மைத்ரேய முகூர்த்தத்துடைய மிக முக்கியமான ஒரு சூட்சுமமே. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த குறிப்பிட்ட நேரத்தையும் குறிப்பிட்ட ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த நாட்களை நீங்கள் தவறவே விடாதீங்க. இது மாதம் மாதம் தனி கவர் போடணுமான்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தடவை மட்டும் இது மாதிரி கவர் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு தடவை கவர் போட்டால் போதும். நாங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த மைத்திரை முகூர்த்தம் வரப்போ நேரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் பணத்தை மட்டும் எடுத்து வச்சா போதும். அப்புறமேட்டு பணம் உங்களுக்கு நிறைய சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டு ஏதாவது ஒரு தொகை உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வருதுன்னா அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு கடன் நம்ம அடைப்போம் பார்த்தீங்களா, அந்த கடன் அடைக்கிறப்ப இந்த கவரில் இருக்கக்கூடிய பணத்தையும் சேர்த்து நீங்கள் கடன் வந்து அடைச்சிருங்க.
இவ்வளோ தான் இந்த விஷயங்களே நம்ம. ஆனால் இதில் பண்ணக்கூடாத ஒரு தவறு என்னென்னு கேட்டிங்கன்னா, டக்குன்னு ஒரு சில்லறை நம்ம இப்படி வச்சுருப்போம். நம்ம கவருக்குள்ள நிறைய பணம் மாதம் மாதம் போட்டு வச்சுருப்போம். ஏதோ ஒரு எமர்ஜென்சி சில்லறை மாற்றணும், இல்லை பணம் வந்து நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறப்ப கவருக்குள்ளேருந்து எடுத்துக்கலாம், திருப்பி பணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு டக்குன்னு நமக்கு மனசு தோணும். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம வந்து ஒருத்தங்களுடைய கடன் தொகையை அடைச்சதற்காக அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம அதிலிருந்து பணத்தை வந்து எடுக்கக்கூடாது. அதாவது சாமி உண்டியலில் பணத்தை போட்டு திருப்பி நம்ம எடுப்போமா? எடுக்க மாட்டோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இதுவும் சம்மந்தப்பட்டவங்களுடைய பணம், இதை நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே கவரில் மட்டும் போட்டு பீரோலையோ சுவாமி ரூம்லையோ நீங்கள் எடுத்து வச்சுட்டாலே போதுங்க. இந்த எளிய முறை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்கிறது தான், இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் அந்த பணத்தை வைக்கிறப்பையும் சரி, உங்களுடைய அந்த பணமானது நீங்கள் எப்பெல்லாம் உங்கள் கையில் படுது, நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம், மளிகை சாமான் வாங்குகிறோம், எல்லா விஷயத்துக்கும் பணம் தான் கொடுக்குறோம். பத்து ரூபா நீங்கள் பணம் யாருக்காவது நீங்கள் கொடுத்தா கூட பணத்தை நீங்கள் தொடுறப்பையும் சரி, பணத்தை உங்கள் கையில் வாங்குறப்பையும் சரி, ஜாக்பாட்டுங்கிற அந்த ஒரு வார்த்தை மட்டும் உங்கள் மனசில் நீங்கள் அந்த பணத்தை தொடுறப்ப நீங்கள் நினச்சிக்கிட்டே நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பணமானது திருப்பி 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 நம்முடைய கைக்கு நமக்கு மீண்டும் மீண்டும் பணம் வருங்க. நமக்கு செலவு பண்ணுற பணம் கூட பல வகையில் பெருகி நமக்கு அந்த பணமானது அடி நமக்கு திருப்பி வரும். ஏன்னா ஜாக்பாட் நிறைய தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலமாக இருக்கட்டும், ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் ஜாக்பாட் வந்து அடிச்சிருச்சு பாருப்பா, பணமழை கொட்டுது, அவங்க அவ்வளோ நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதுதான். ஏன்னா அந்த பண மழை, பண வரவு அப்படின்னு நமக்கு நிறைய அப்படியே ஷவர் மாதிரி நமக்கு பணமானது பெருகிக்கிட்டே நம்முடைய வாழ்க்கையில் இருப்பதற்கான அற்புதமான ஒரு ஸ்விட்ச் வேர்டு. ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை தானே. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்கள், பல அதிசயங்கள் நடக்கும். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தில் இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் பணத்தை எடுத்து வச்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமாக ஜாக்பாட் அடிக்குங்க. நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் நிச்சயம் வெற்றி தான் பெறும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் இரண்டு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.